ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு நம்மளுடைய நிலைமைகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய, எவ்வளோ சிக்கலான சூழ்நிலையில் உங்கள் நசீபே கஷ்டமாக இருக்குது, என்ன நம்ம வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்குன்னு நீங்கள் வெறுத்தாலும் கூட இதை ஓதி பாருங்க. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையுடைய நிலைமையை சீராக்கிறதுக்காக இதை ஓதி எதிர்பாராத விதமாக அல்லாஹு சீக்கிரமே அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்திய அனுபவபூர்வமான அமலாக இது இருக்குது. இதில் வரக்கூடிய நான்குமே பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய சிறப்பு மிகுந்த இஸ்முகளாகவும் இன்னும் அவனை புகழ்வதிலே உயர்ந்த வார்த்தைகளாக இருக்குது. இதை நீங்கள் 4 நாட்களுக்கு நியத் வைத்து தொடர்ச்சியாக நம்ம சொல்லக்கூடிய முறையில் ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய நிலைமையில் உங்களுக்காகவும் நீங்கள் ஓதலாம், மற்றவங்களுக்காகவும் ஓதலாம். அந்த நிலைமையில் ஒரு நல்ல ஒரு மாற்றமும் உங்களுடைய சிக்கலான சூழ்நிலைகள் வந்து நிச்சயமாக வந்து நீக்கப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவர்களுடைய நெருக்கடியான சூழ்நிலையில் இதை வந்து ஓதி வந்திருக்காங்க. இப்போ நம்ம அந்த வாஜிஃபாக்களை தான் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் நம்ம 4 இருக்குன்னு சொன்னோம். முதல் 3 வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஓதணும். அதுக்கப்புறம் கடைசி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி ஓதணும். நம்ம இப்போ கையோட பார்த்துட்டு நம்ம ஓதிட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் முதல் ஒன்று வந்து யா ஹையு யா கையும் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மு. இதற்கு அர்த்தம் என்னென்னா உயிருள்ளவன் நித்தியமானவன் அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ் உயிரோடு என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவன் அர்த்தம் கொண்ட இஸ்மு இது. இது ரொம்ப சிறப்புள்ள இஸ்மு. இதை கொண்டு நம்மளுடைய துவாக்கள் வந்து கேட்கப்படும் போது அது மறுக்கப்படுவதே இல்லை. முதல்ல இந்த இஸ்மை 21 முறை ஓதிக்கொள்ளணும். கையோடு ஓதிட்டு நம்ம அடுத்த இஸ்மை பார்க்கலாம். ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஹையு யா கையூம், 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 யா ஹையு யா கையூம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது இஸ்மு என்னன்னா யா அல்லாஹு யா ரஹ்மானு அப்படிங்கக்கூடிய இந்த இஸ்மு. யா அல்லாஹு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய அனைத்து இஸ்மையும் உள்ளடக்கிய இஸ்மாக இருக்குது. யா ரஹ்மான் அப்படிங்கிறது அளவற்ற அருளாளன் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இது குர்ஆனில் எல்லா சூறாவிலையுமே இடம்பெற்றுள்ள ஒரு இஸ்மாக இருக்குது. ரொம்ப சிறப்புக்குரிய இஸ்மு. அல்லாஹுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இஸ்மாக இருக்குது. எல்லா காரியத்துக்கும் நமக்கு அருள் முக்கியம். அப்போ அந்த அருளுக்காக இந்த இஸ்மை ஓதிக்கிறோம். இப்போ இதை 21 முறை ஓதிக்கொள்ளுங்க.
யா அல்லாஹு யா ரஹ்மான், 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 யா அல்லாஹு யா ரஹ்மான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய கீர்த்தியும் சங்கையும் உடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மையை ஓதிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இஸ்மே அகலம் இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு அறிவிப்பில் வந்திருக்கு. இந்த இஸ்மையை ஓதி உங்களுடைய உலக தேவைகளை கேட்டால் அந்த தேவைகள் மறுக்காமல் கபூலாக்கப்படும்னு சொல்லி. அதனால் ஏதல் ஜலாலி வல்லிக்ராமை வந்து 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. இப்போது ஏதல் ஜலாலி வல்லிக்ராம், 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 ஏதல் ஜலாலி வல்லிக்ராம். இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா யானூறு சமாவாத்தி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. வானங்கள் பூமி மற்றும் அவற்றுக்கிடையே பிரகாசமானவனே, மகத்தான அர்ஷின் ரட்சகனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை அழைக்கிறோம். இது எல்லாமே நம்ம அல்லாஹுவை அழைக்கக்கூடிய சிறப்புக்குரிய வார்த்தைகளாக இருக்குது. இப்போ இந்த கடைசி ஒன்றை மட்டும் 30 முறை ஓதி நிறைவு செய்து கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா நூறு சமாவாத்தி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாத்தி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாத்தி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாத்தி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி.
யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. யா நூறு சமாவாதி வல்லர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது உங்கள் துவாவை கேட்டுக்கொள்ளுங்க.